இந்த முருகபக்தி மாநாடு நடத்துறதுனால இப்போ என்ன நடக்க போகுது தமிழ்நாட்டில்?
முருக பக்தர்கள் மாநாட்டினால தமிழக மக்கள் மத்தியில் மனமாற்றமும் 2026 ஆட்சி மாற்றமும் கண்டிப்பாக ஏற்படும். ஏன் சொல்கிறேன்னா வந்து இப்போ நெகட்டிவாக வந்து எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சேகர்பாபு அண்ணன் சொல்கிறாரு, திருமாவளவன் அண்ணன் சொல்கிறாரு, அமீர் சொல்கிறாப்புல, எல்லாம் சொல்கிறாங்க. இது முருக பக்தர் மாநாடு இல்லை, சங்கிகள் மாநாடு, இது வந்து முருக பக்தி இல்லை, கலவர யுத்தி அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பொதுமக்கள் பூரா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அறுபடை வீடுன்னு சொல்லி மாநாட்டை முன்னிட்டு ஒரு வாரமாக வந்து அறுபடை வீடு தரிசனம் வச்சுருக்காங்க. நதம்ங்க நதம் 50,000 1 லட்சம் பேர் மக்கள் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மக்களும் என்ன நினச்சி போவியான், வந்து சேகர்பாபு இப்படி சொல்லியிருக்காரு, கம்யூனிஸ்ட்காரங்க இப்படி சொல்கிறாங்க, விருளட்ச திருமாவளவன் அண்ணன் இப்படி சொல்கிறாரு, கலவரம் வந்துருமோன்னு ஒவ்வொருத்தவங்களும் பயந்துதையும் போயிருப்பாங்க. ஆனால் அங்கே போய் பார்த்தா பஜனை பாடுறது, அவங்க கையாலே தீபாரணம் பண்ண சொல்கிறது, பிரசாதம் கொடுக்கறது, அவங்களே முருகனுக்கு பூஜை பண்ணுறது, இந்த சம்பவம்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த மாநாட்டுக்கு போனால் அந்த அறுபடை முருகனை தரிசித்து வந்த ஒவ்வொருத்தனும் என்னங்க வெளியில் ஒன்று பேசுகிறாங்க, இங்கே ஒன்று நடக்குதே அப்படின்னு மனமாற்றத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் வந்து இதெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம சாமி கும்பிடக்கூடாதுன்னு இவங்க நினைக்கிறாங்களா அப்படின்லாம் ஒவ்வொரு மக்களும் யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாநாடு அன்னைக்கு 5 லட்சம் பேர் வந்து கலந்துக்கிற போகிறாங்க. 5 லட்சம் பேர் கலந்துக்கிட்டு கந்த சஷ்டி கவசம் பாட போகிறாங்க. கந்த சஷ்டி கவசம் பாடினாலே கேட்டதெல்லாம் நடக்குங்க, நினச்சதெல்லாம் நடக்கும். 5 லட்சம் பேர் ஒன்றா பாடினா முருகனே வந்துருவார், முருகன் வந்து பார்ப்பார், உங்களுக்கு என்ன வேணும் கேட்பார். நல்ல ஆட்சி வேணும், நல்ல உடல்நலம் வேணும், நல்லா சாப்பாடு வேணும், நான் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், தமிழ்நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு தானே ஒவ்வொரு ஆளும் நினைப்பாங்க. தன்னோட குடும்ப பிரச்சனை இல்லாமல் இருக்குன்னு தானே நினைப்பாங்க. விலைவாசி உயரக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க ஒவ்வொருத்தவங்களும். இதை பூரா முருகன் பார்ப்பார். இதை பூரா சரி பண்ணணும்னா என்ன ஆகும்? இந்த ஆட்சி ஆகட்டும்னு முருகனே முடிவு பண்ணி ஆட்சியை கலைச்சி விட்ருவாப்புல. அது மட்டும் இல்லாமல் 5 லட்சம் பேருக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஆளும் டிவியில் பார்ப்பாங்களே, லைவ் எல்லா டிவியும் போட போகிறாங்க. லைவில் பார்க்குறவங்க பூரா என்ன நினைப்பாங்க, ஐயோ என்னப்பா கலவரம்னு சொன்னாங்க, இவங்க என்ன சாமி பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்காங்க, பஜனை பாடிக்கிட்டு இருக்காங்க, நல்ல விஷயம் தானே சொல்கிறாங்க, ஒழுக்கமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க, நாட்டு பக்தியோடு இருக்கணுங்கிறாங்க, இறை பக்தியோடு இருக்கணும்னு சொல்கிறாங்க, நல்ல விஷயம் தானே சொல்கிறாங்க, இதை எதுக்கு இவங்க தப்பாக பேசுகிறாங்க? அப்போனா இப்போ தப்பாக பேசுனவங்க பூரா தப்பானவங்க அப்படின்னு சொல்லி பொதுமக்கள்லாம் முடிவுக்கு வர போகிறாங்க. 2026 ஓட்டை மாற்றி போட போகிறாங்க. திமுகவை வீட்டுக்கு அனுப்ப போகிறாங்க. தமிழை போற்றி.